ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த தேர்தல், காஷ்மீர் தேர்தல் அப்படிங்கிறது எத்தனை காலகட்டமாக நடக்குது? 3 காலகட்டம் அப்படிங்கிறது நடக்குது. மொத்தம் எத்தனை தொகுதிகள்? 90 தொகுதிகள். மொத்தம் எத்தனை தொகுதிகள்ப்பா? 90 தொகுதிகள். அந்த 90 தொகுதிகளுக்கு முதல் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது எப்ப? செப்டம்பர் 18. அதுல எழுதி வச்சுங்க, தேசிய மாநாட்டு கட்சியுடன் காங்கிரஸ் உடன்பாடு. ஸோ ஆல்ரெடி பார்த்துட்டோம், அது தேசிய மாநாடு கட்சி அப்படிங்கிறது பார்த்துருந்தோம். அப்ப தேசிய மாநாடு கட்சி அப்படின்னு சொன்னாவே உமர் அப்துல்லாவா இல்ல பரூக் அப்துல்லாவா? பரூக் அப்துல்லா. பேசுங்க. பரூக் அப்துல்லா எந்த மாநிலம்? ஜம்மு அண்ட் காஷ்மீர். அம்மா பேசுங்கப்பா, என்னப்பா பண்றீங்க? பேசுங்க. முதல்ல எழுதுறதே குடியா இருக்கணும். ஏற்கனவே நடத்தணும் தானே. தேசிய மாநாட்டு கட்சி எந்த ஊர்ல? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. யார் இந்த கட்சியினுடைய தலைவர்? பரூக் அப்துல்லா. பேசுங்க, பரூக் அப்துல்லா. சரி, இன்னொரு கட்சி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம முப்தி முகமது சையத் அவருடைய பொண்ணு மெஹபூபா. பேசுமா செகண்ட் ரோல. மெஹபூபா அப்படிங்கிறவங்க எந்த கட்சி? செகண்ட் ரோ மெஹபூபா எந்த கட்சி? அதுக்கு தான் பேச சொல்றது. ஏற்கனவே பேசியிருக்கோம், எழுதியிருக்கிறோம், நோட்ல இருக்கு. பேசலைன்னா வராது. மெஹபூபா எந்த கட்சி? People's Democratic Party. சொல்லுங்க, பீப்புள்ஸ் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. நல்லா பேசுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். தேசிய மாநாட்டு கட்சியுடன் காங்கிரஸ் உடன்பாடு. ஸோ டோட்டலா என்ன எவ்வளோ சீட்ஸ் சார் எடுக்கிறாங்க எழுதி வச்சுங்க. அவங்க எப்படி வந்து அந்த தொகுதி பங்கீடு பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அவங்க எப்படி அந்த தொகுதி பங்கீடு பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒன்று தேசிய மாநாடு கட்சி, அந்த பரூக் அப்துல்லா, சாரி உமர் அப்துல்லா இருக்க, பரூக் அப்துல்லா இருக்கார்ல, அந்த பரூக் அப்துல்லாவுக்கு எவ்வளோ சார் சீட்டு அப்படின்னா 51 சீட்டு. 51 சீட்டு டோட்டலா 90 சீட்டில் அவங்க வந்து ஒரு 51 சீட்டு. காங்கிரஸ் வந்து 32, காங்கிரஸ் வந்து 32 சீட்டு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 1, அவங்களுடைய உடன்பாடுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 1. அதே மாதிரி National Panthers Party, National Panthers Party 1. அப்புறம் காங்கிரஸ் தேசிய மாநாடு கட்சின்னு ஒன்று இருக்கு. காங்கிரஸ்லயே தேசிய மாநாடு கட்சி, அதுல 1. காங்கிரஸ் தேசிய மாநாடு கட்சி 1. ஸோ இது பரஸ்பரமா ஒரு 5 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல 2 மெயினாக நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது தேசிய மாநாடு கட்சியும் காங்கிரஸும் முக்கியம். அப்போ தேசிய மாநாடு கட்சிங்கிறது 51, ஸோ காங்கிரஸ் அப்படிங்கிறது 32 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ காங்கிரஸ் பார்ட்டி மூணாவது ரோல சொல்லுங்க. காங்கிரஸ் பார்ட்டி அப்படிங்கிறது முத முத எப்போ உருவாச்சு? அகில இந்திய தேசிய காங்கிரஸ், இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு சொல்லுங்க பாபு. 885 அப்படிங்கிறது 1985, 1885, 1885 அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் உருவாச்சு. ஸோ 1885 எந்த ஊர்ல உருவாச்சு?
ஃபர்ஸ்ட் பஸ் பம்பாயில் உருவாச்சு. பம்பாயில் தான் முதல் மாநாடு 1885, 86 கல்கட்டா, 87 அப்படிங்கிறது மெட்ராஸ். 85 பம்பாய், 86 கல்கட்டா, 87 அப்படிங்கிறது மெட்ராஸ். ஞாபகம் வச்சுக்கணும். அந்த ஐஎன்சிங்கிறத உருவாக்குனவர் யாருன்னு கேட்டால் ஆலன் ஆக்டோவியன் கியூம். ஸோ அவர் வச்சு என்ன பேருனா இந்தியன் யூனியன். அப்போ யார் சார் இந்திய தேசிய காங்கிரஸ்னு பேர் வச்சா அப்படின்னு கேட்டால் தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறவர் 1886 கல்கட்டா காங்கிரஸ் செஷனுக்கு தலைமை தாங்கினார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அடுத்து வச்சுக்க, உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மழை. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை. ஸோ நிறைய ராக்கெட்ஸ் வந்து இந்த மாதிரி ஏவுகணை பண்ணியிருக்கிறாங்க. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஏவுகணை மிசில்ஸ், உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மழை. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் உக்ரைன் அப்படிங்கிறது. ஸோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நீண்ட காலமாக போராட்டம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ரஷ்யாவோட அதிபர் யாரு? விளாடிமிர் புதின். உக்ரைனோட அதிபர் யாரு? விளாடிமிர் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவோட கேபிட்டல் சிட்டி எது? மாஸ்கோ. உக்ரைனோட கேபிட்டல் சிட்டி எது? கீவ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை இல்லை. இந்தியாவோட ஆபரேஷன் என்ன? ஆபரேஷன் கங்கா. ஆபரேஷன் கங்கா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து எழுதி வச்சுங்க. ஸோ தேசிய மாநாடு கட்சியுடன் காங்கிரஸ் உடன்பாடு, ஜம்மு காஷ்மீர் தேர்தல் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஜோ பைடனுடன் பிரதமர் மோடி பேச்சு. ஜோ பைடன் அவரோட பிரதமர் மோடி அப்படிங்கிறவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஜோ பைடனுடன் மோடி அவர்கள் அப்படிங்கிறது பேச்சு. ஜோ பைடன் அப்படிங்கிறவர் எந்த கட்சி? நல்லா பேசுங்க. டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படிங்கிறது எந்த நாட்டில்? அமெரிக்காவில். அமெரிக்காவில் எத்தனை கட்சி ஆட்சி முறை? இரு கட்சி ஆட்சி முறை அப்படிங்கிறது. ஒன்று டெமோக்ராட்டிக், இன்னொன்று ஸோ ரிபப்ளிக் அப்படிங்கிறது. பிரிட்டன்லையும் இரு கட்சி ஆட்சி முறை. பிரிட்டன்ல என்னென்ன கட்சி? லேபர் பார்ட்டியும் கன்சர்வேட்டிவ் கட்சியும். லேபர் பார்ட்டியும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சு. முதல்வர் இன்று எழுதி வச்சு, தமிழகத்தினுடைய முதல்வர் இன்று அமெரிக்க பயணம். தமிழகத்தினுடைய முதல்வர் அப்படிங்கிறது இன்றைய அமெரிக்கா பயணம் அப்படிங்கிறது. CM of Tamil Nadu visits America today. Visits America or travels America today. Travels America today. So இன்னைக்கு அவர் வந்து டிராவல் பண்றார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. யாரு சார் முதல்வர்? தமிழகத்தினுடைய முதலமைச்சர். ஸோ தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழகத்தினுடைய யங்கஸ்ட் இது சிஎம் யாரு? அப்படின்னு பார்க்கல நம்ம. தமிழகத்தினுடைய யங்கஸ்ட் சிஎம் ராகுல் காந்தி. எப்போ சிஎம் ஆனார் தமிழகத்துக்கு? சிஎம்ல யங்கஸ்ட் யாருப்பா? யாருமே இல்லையா? சரி, வளரும் துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த, அடுத்த விஷயம், வளரும் துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா சிங்கப்பூர் உறுதி. வளரும் துறைகள் அப்படிங்கிறது குரோயிங் அந்த மாதிரி துறைகள், இண்டஸ்ட்ரீஸ்ல குரோயிங் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறத ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா சிங்கப்பூர் உறுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் சைன் ஆயிருக்கு. இந்தியா அண்ட் சிங்கப்பூர் அப்படிங்கிறதுக்கு மியூச்சுவல் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வந்து சைன் ஆயிருக்கு. ஸோ முக்கியமானது இந்தியா அண்ட் சிங்கப்பூர் எந்த இரு நாடுகளிடையே இந்த ஒப்பந்தங்கள் போடுறாங்களோ அதெல்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டு வாங்க. வளரும் துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா சிங்கப்பூர் உறுதி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான அமைச்சர் யார் யார் இந்த கூட்டத்தில் எழுதி வச்சுங்க.
இந்த இருதரப்பு அமைச்சர்களுடைய பட்டியல் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியமானது. ஸோ நிர்மலா சீதாராமன் என்ன துறைக்கான அமைச்சராக இருக்காங்க? ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஜெய்சங்கர் அப்படிங்கிறது என்ன துறைக்கான அமைச்சராக இருக்காரு? ஸோ நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கிறார். பியூஷ் கோயல் என்ன அமைச்சராக இருக்காரு? Piyush Goyal commerce and trade, commerce and trade. Ashwini Vaishnaw என்ன துறைக்கான அமைச்சராக இருக்காங்க? என்னப்பா? Railway and news broadcasting, news broadcasting அப்படிங்கிறது இருக்காங்க. ஸோ இவங்க கூட ஸோ சிங்கப்பூரோட அமைச்சர்களும் கலந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க கூட சிங்கப்பூரோட அமைச்சர்களும் கலந்துட்டு இருக்கிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அந்நிய நேரடி முதலீடு, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், FDI. இந்த FDI அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் 98,717 கோடி, 98717. இந்தியாவுக்கான அந்நிய நேரடி முதலீட்டில் சிங்கப்பூர் முக்கிய ஆதாரமாக நிகழ்ந்து வருகிறது. அந்நிய நேரடி முதலீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்தியாவில் அதிகமாக பண்ணியிருக்கிறது மொரீசியஸ். மொரீசியஸ் ஞாபகம் வச்சுக்கணும். முதலிடத்துல அமெரிக்கா இருக்கு. அதே மாதிரி சிங்கப்பூர் அப்படிங்கிறது 98,717 கோடி, 98,717 கோடி. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுக்கான அந்நிய நேரடி முதலீட்டில் சிங்கப்பூர் முக்கிய ஆதாரமாக திகழ்கிறது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. டோட்டலா எவ்வளவு சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 98,717 கோடி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது முக்கியமானது சிங்கப்பூர். ஸோ ஜம்மு காஷ்மீர் தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரஸும் உடன்பாடு அப்படின்னு பார்த்தோம். உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறத பார்த்தோம். எழுதி வச்சு. அடுத்து தமிழகத்துல ஒரு 3000 புதிய பேருந்துகள், ஸோ நியூ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பஸ், தமிழகத்துல நியூ பஸ் அப்படிங்கிறது 3000 புதிய பேருந்துகள் 1535 கோடி செலவுல என்ன பண்றாங்க? 1535 கோடி செலவு அப்படிங்கிறது பண்றாங்க. மொத்தம் 3000 புதிய பேருந்துகள் வாங்குறாங்க. 3000 புதிய பேருந்துகள் அப்படிங்கிறது 1535 கோடியில, 1535 கோடியில 3000 பேருந்துகள் வாங்குறதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நடவடிக்கை. ஸோ முக்கியமானது 27 ஆகஸ்ட் 27 இன்னைக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அடுத்து எழுதி வச்சுங்க, லடாக்ல புதிதாக 5 மாவட்டங்கள், லடாக்ல புதிதாக 5 மாவட்டங்கள் அப்படிங்கிறது வந்து யார் அறிவிச்சிருக்கிறா அப்படின்னா அமித்ஷா அறிவிச்சிருக்கிறார். அமித்ஷா எந்த துறைக்கான அமைச்சராக இருக்கிறார்? ஹோம் மினிஸ்டர் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவினுடைய home minister. Defence minister Rajnath Singh அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும். ஹோம் மினிஸ்டர் எந்த ஊரை சார்ந்தவர்? குஜராத். பேசுங்கப்பா, குஜராத் அப்படிங்கறது ஞாபகம் வச்சுக்கணும். ஆளுமையின் அடையாளங்கள் அப்படிங்கிறத ஒன்று எழுதியிருக்காங்க. இங்க பாருங்க, உணவும் உள்ளமும். நம்முடைய படிப்பு, நம்முடைய வேலை, உழைப்பு, முயற்சி, பயிற்சி, தேடல், பதற்றம், கவலை, ஆர்வம் எல்லாமே இந்த ஒரு சான் வயிற்றுக்காகவே. அந்த வயிற்றுக்கு ஒவ்வாததை எடுத்துக்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் கட்டுப்பாட்டை தளர்த்து கொண்டு ருசியான பண்டங்களை எப்போதாவது சாப்பிடலாம், தவறில்லை.
ருசியான சாப்பாடு அப்படிங்கிறது எப்போதாவது சாப்பிடுங்க. ஏன்னா வயிறுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து எதுக்கு எதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்முடைய பயிற்சி, முயற்சி, நம்முடைய எல்லாத்துக்கும் நம்முடைய இந்த ஒரு சான் வயிறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ லடாக்ல எத்தனை புதிய மாவட்டங்கள்? 5 புதிய மாவட்டங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அமித்ஷா அறிவிச்சிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஞாபகம் வச்சுக்கணும். லடாக் அப்படிங்கிறது ரீசெண்டாக 2019 அப்படிங்கிறதுல தான் வந்து புதிய அந்த யூனியன் பிரதேசமாக அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ லடாக் யூனியன் பிரதேசத்தில் புதிதாக 5 மாவட்டங்கள் உருவாக்கப்படும் என மத்திய துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ முக்கியமானது எழுதி வச்சுங்க. அதில் புதிதாக 5 மாவட்டங்களை உருவாக்குவது சிறந்த நிர்வாகம், வறுமை இதெல்லாம் போக்குறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது. லடாக் காஷ்மீர் அப்படிங்கிற புதிய 2 புதிய அந்தமாக இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசம் உருவாச்சு. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா குறிப்பாக 1995, 1995, 1995 அப்படிங்கிறது அங்கதான் லே அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு லடாக்ல. லே, அந்த லே அப்படிங்கிறதுக்கான ஒரு மேம்பாட்டு கவுன்சில், டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படிங்கிறது உருவாக்கி இருக்கிறாங்க. 1995 லே டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படிங்கிறத உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2003 கார்கில். இந்த 2 மாவட்டம் தான் முக்கியமாக இருந்துச்சு. 2 தான் பெரிய பிளேஸ் லடாக்கை பொறுத்தவரை. 2 முக்கியமானது, ஒன்று கார்கில், இன்னொன்று லே. கார்கில் ஒன்று லே. அப்போ கார்கில் அப்படிங்கிறது 2003 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். ஸோ லே எப்பப்பா? 1995 அப்படிங்கிறது. அப்போ எத்தனை மாவட்டங்கள்? 5 மாவட்டங்கள். ஸோ மாவட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம தமிழகத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு? 38 மாவட்டங்கள் இருக்கு. எத்தனை மாநகராட்சிகள் இருக்கு? 25 மாநகராட்சிகள் இருக்கு. கடைசி ஒரு மாநகராட்சிகள் எத்தனை? 4 அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடி, காரைக்குடிக்கு அப்புறம் புதுக்கோட்டை, புதுக்கோட்டைக்கு அப்புறம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலைக்கு அப்புறம் நாமக்கல். ஸோ இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ தமிழகத்தில் எவ்வளோ பேருந்துகள் வாங்குறாங்க? 3000 பேருந்துகள் அப்படிங்கிறத வாங்குறாங்க. யாருங்க இந்த துறைக்கான அமைச்சர்? சிவசங்கரன். யாரு? சிவசங்கரன் அப்படிங்கிறவர் தான் இதற்கான அமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எழுதி வச்சுங்க, இலங்கையில் இந்திய சீன போர்க்கப்பல்கள், இந்தியா அண்ட் சீனாவோட போர்க்கப்பல்கள் இலங்கையில் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இந்திய போர்க்கப்பல் மும்பை திங்கட்கிழமை இலங்கையை சென்றடைந்தது. 3 நாள் பயணமாக இலங்கை சென்றுள்ள போர்க்கப்பல் அந்த நாட்டு கடற்படையுடன் பயிற்சி ஈடுபட உள்ளது. என்ன பயிற்சிங்க? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி இருந்திருக்கு. அதே மாதிரி நேவல் என்னம்மா
Mitra Shakti sir. Mitra Shakti sir.
Mitra சக்தி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இலங்கையை சென்றடைந்த இந்திய போர்க்கப்பல் மும்பைக்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பளிக்கப்பட்டது. 163 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் 410 இந்திய கடற்படை அதிகாரிகள் சென்றுள்ளனர். இலங்கைக்கு முதல் முறையாக மும்பை போர்க்கப்பல் சென்றுள்ளது. இதன் மூலம் நிகழாண்டில் மொத்தம் 8 இந்திய கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளது, பல்வேறு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமானது, ஆகஸ்ட் 29ஆம் தேதி இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு மும்பை போர்க்கப்பல் திரும்புகிறது, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அப்படிங்கிறது. ஸோ ஓகே, அடுத்து என்ன சார் முக்கியமான நியூஸ் இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில்?
விவசாயிகள் போராட்டம் குறித்து பாஜக எம்பிக்கள் கங்கனா சர்ச்சை கருத்து. கங்கனா சர்ச்சை கருத்து. ஆன்லைன்ல கட் ஆயிடுச்சோ? ஆன்லைன்ல இருக்கீங்களாமா? சும்மா இருந்தாவே கட் ஆகுது. நெட் இருக்காமா? இருக்கா? எழுதி வச்சுக்க. ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர், ஆஸ்திரேலியாவோட பிரதமர் அல்பனேசியுடன், ஆஸ்திரேலியாவோட பிரதமர் அல்பனேசியுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேச்சு. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனேசி, ஆண்டனி அல்பனேசி அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஆண்டனி அல்பனேசி ஆஸ்திரேலியாவோட பிரதமர் வந்து ஆண்டனி அல்பனேசி. ஸோ அமெரிக்காவோட பிரசிடென்ட்டோடையும் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ ஆஸ்திரேலியாவோட பிரதமர் அல்பனேசி அவரோடையும் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அல்பனேசி அவரோடையும் பேசியிருக்கிறார். ரொம்ப முக்கியமானது, எழுதி வச்சுங்க. இதில் குறிப்பாக என்ன சார் அப்படின்னு சொன்னால், இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த 4 பேரும் ஒரு கூட்டமைப்பில் இருக்கிறாங்க. எந்த கூட்டமைப்பு அது? பேசுங்கப்பா. குவாட். எந்த கூட்டமைப்பு? குவாட் அப்படிங்கிற கூட்டமைப்பு. குவாட் அப்படிங்கிற கூட்டமைப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரே ஒரு செகண்ட் இருங்க, என்னாச்சு கனெக்ட் ஆக மாட்டேங்குது ஆன்லைன்ல. சொல்லுங்க, குவாட்ல எத்தனை நாடுகள் கூட்டமைப்பு? 4 நாடுகள் கூட்டமைப்பு. எது? India, Japan, Australia, America அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான கடல்வழி தடங்களில் எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாமல் தடுப்பதற்கான வியோகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்திய பசிபிக் பெருங்கடல்ல என்னாச்சுப்பா? ஆஸ்திரேலியாவோட பிரதமர் யாருப்பா? Anthony Albanese. Anthony Albanese. ஈரானோட அதிபர், புதிய அதிபர் இப்போ ரீசெண்டாக வந்தாங்கல்ல, மசூத் பெசஸ்கியா.
சரி, அப்போ யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பானுடைய பிரதமர் யார்? Fumio Kishida. Fumio Kishida எத்தனையாவது? 100வது. ஃபுமியோ கிஷிடோ எத்தனையாவது? 100வது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க.
Balagangadhar Tilak.
ஸோ ஓவரால் என்ன சொல்லியிருக்காங்க? அப்போ ஆஸ்திரேலியாவோட பிரதமர் வந்து அல்பனேசி.
Tamil Tata என்று அழைக்கப்படுறாரு உவே சாக்கா.
ஆஸ்திரேலியாவோட பிரதமர் வந்து அல்பனேசி அப்படிங்கிறவங்க ரெண்டு பேருமே. அப்போ குவாட்ல எத்தனை நாடுகள் கூட்டமைப்பு இருக்கு? 4 நாடுகள் கூட்டமைப்பு இருக்கு. என்னென்ன நாடுகள்? India, Japan, America, Australia. India, Japan, America, Australia இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எழுதி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்க? ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பேசப்பட்டிருக்கு. எழுதி வச்சுங்க. அமெரிக்க கடற்படை போர் மையம், அமெரிக்காவினுடைய கடற்படையினுடைய போர் மையம், அமெரிக்கா அதனுடைய நேவல், ஸோ நேவி அப்படிங்கிறதுனுடைய போர்ப்படை அதோட மையத்தை பார்வையிட்டிருக்கிறாரு ராஜ்நாத் சிங். ஸோ அவர் எங்க போயிருக்காருன்னா அமெரிக்கா போயிருக்கிறார், வாஷிங்டன். ஸோ அமெரிக்காவில் போர்ப்படை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். யாருங்க அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர்?
Lloyd Austin.
So Lloyd Austin அப்படிங்கிறவர் என்னவா இருக்காரு? டிஃபென்ஸ் மினிஸ்டரா? அப்ப டிஃபென்ஸோட செக்ரட்டரி யாரு? ஜாக்க சல்லிவன். ஜாக்க சல்லிவன் அப்படிங்கிறவர் இருக்கார். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் யாரு? Antony Blinken. External affairs minister யாரு? ஆண்டனி பிளிங்கன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அமெரிக்க கடற்படை போர் மையத்தை பார்வையிட்டார் ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்ப ஆஸ்திரேலியாவோட பிரதமர் யாரு? ஆண்டனி அல்பனேசி. ஆண்டனி அல்பனேசி அப்படிங்கிறது. பெண் மருத்துவர் கொலை சங்கம் கொலை அப்படிங்கிறது எந்த மாநிலத்துல? வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலோட கேபிட்டல் சிட்டி எது? கொல்கட்டா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். ஸோ முக்கியமானது. ஸோ அடுத்து உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இன்னைக்கு உண்டான செய்தித்தாள்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஓவரால் பார்த்துங்க. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கக்கூடிய அந்த இரண்டு பிரிவுகள் எது? 370 35A. 370 35A. அந்த 370 35A அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. அது எந்த ஆண்டு அப்படிங்கிறது நீக்கப்பட்டது? 2019. 2019. குகேஷ் பிரக்யானந்தா ஆட்டங்கள் டிரா. இது நம்ம ஆல்ரெடி பேசினது தான். குகேஷ். கிருஷ்ண ஜெயந்தி நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. சரியா? மேற்கிந்திய தீவுகளுக்கும் இது சவுத் இந்த இந்தியாவுக்கும் மேட்ச். உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை மழை அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நீண்ட காலம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன ஆப்ரேஷன்? ஆப்ரேஷன் கங்கா. பேசுங்க, ஆப்ரேஷன் கங்கா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. இஸ்ரேலுக்கான பதிலடி நன்கு திட்டமிட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாரு? ஈரானுடைய, எழுதி வச்சுங்க. ஸோ தங்கள் நாட்டில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது எடுக்கப்படவிருக்கும் நடவடிக்கை மிகவும் துல்லியமாக திட்டமிடப்பட்டதாக இருக்கும் என்று ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், external affairs minister of Iran, external affairs minister of Iran அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். யாரு சார் அவர் பேரு? அப்பாஸ் அராக்சி.
அப்பாஸ் அராக்சி துல்லியமா இருக்குங்க அப்படின்னா நாங்க கரெக்டா குறிவைத்து தாக்குவோம் இஸ்ரேலை, நாங்க கரெக்டா குறிவைத்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னவர் யாரு? Abbas Araghchi. Abbas Araghchi. அதே மாதிரி இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இத்தாலியினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், அவரோட பேரு ஆண்டனியோ தசானி. ஆண்டனியோ தசானி இத்தாலியோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட தான் அந்த தகவல் சொல்லியிருக்காரு. நாங்க இஸ்ரேலை சரியாக நன்கு திட்டமிட்டு குறிவைச்சு அடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப ஈரானுடைய புதிய அதிபர் மசூத் பெசஸ்கியான். மசூத் பெசஸ்கியான் அன்னைக்கு அவர் பதவியேற்ற அந்த நாள்ல தான் இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இராணுவத்தினால கொல்லப்பட்டாரு. அதுக்கு பதிலடி நாங்கள் கண்டிப்பா கொடுப்போங்க அப்படின்னு சொல்லி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இது முக்கியமானது. இத்தாலியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கார். இத்தாலியினுடைய முதல் பெண் பிரதமர் யார்? சார்ஜியோ மெலானி. சார்ஜியோ மெலானி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும், முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். ஸோ நேற்று தினம் தமிழ் ஆறாம் வகுப்பு full test, sorry full revisions அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி.